வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா அரசியல் முக்கிய புள்ளி மரணம், கண்ணீரில் முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது நாகை எம்பி Selvaraju அவர்கள் தற்போது மரணமடைந்து உள்ளார். இவரது மறைவுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரங்கல் தெரிவித்து உள்ளது. இருதய நோயால் பாதிக்கப்பட்ட Selvaraju அவர்கள் சிகிச்சை பலனின்றி காலமாகியுள்ளார். மே 2ஆம் தேதி உடல்நலம் பாதிக்கப்பட்டு சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி தற்போது காலமாகியுள்ளார். இவர் 1989, 1996, 1998 மற்றும் 2019 ஆண்டு காலங்களில் இந்திய மக்களவைத் தேர்தலில் எம்பியாக தேர்வானார். நாகப்பட்டினம் தொகுதியிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு 4 முறை இந்திய நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வெளியிட்டுள்ள இரங்கலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினரும் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தோழர் m Selvaraju MP அவர்கள் தற்போது காலமாகியுள்ளார் என்றும் கூறியிருந்தார்கள். அதே போல நீடாமங்கலம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வலுவான மக்கள் தளமாகும். விவசாயிகள் இயக்கத்தில் முனியம்மாள் குஞ்சம்மாள் குடும்பம் இணைந்து செயல்பட்டு வந்த நிலையில் தோழர் m Selvaraju அவர்கள் சிறுவயதிலிருந்தே கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் தொடர்ந்து செயல்பட்டு தொடங்கினார். பள்ளி கல்வியை முடித்து திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை படிப்பை முடித்த அவர் மாணவர் பெருமன்றம், இளைஞர் பெருமன்றம் போன்ற அமைப்புகளில் தீவிரமாக செயல்பட்ட தோழர் m Selvaraju அவர்கள் அதை மாவட்ட மாநில பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக பணியாற்றினார். தோழர் m Selvaraju அவர்கள் சிறுநீரக பாதிப்பு காரணமாக மாற்று சிறுநீரகம் பொருத்திக் கொள்ளும் சிகிச்சையும் பெற்றிருக்காரு. இவரது சகோதரி சாரதா மணி அவர்கள் சிறுநீரகம் அளித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கட்சி பொறுப்புகளையும் மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் தொகுதி பிரச்சனைகளிலும் சலிப்பாராது சோர்வு அடைந்து ஓய்ந்து விடாமல் முனைப்போடு செயல்பட்டு முன்னுதாரணமாக திகழ்ந்து வந்த தனித்துவமான மக்கள் ஊழியரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தற்போது இழந்து இருக்கிறது. Selvaraju கமலவாதனம் தம்பதியருக்கு செல்வப்பிரியா, தர்ஷினி என இரு மகள்கள் உள்ளார்கள். இதில் செல்வப்பிரியாவுக்கு கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு முதலமைச்சர் திரு mk Stalin தலைமையில் திருமணம் நடைபெற்று முடிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிய தோழர் m Selvaraju MP அவர்கள் உடல்நலம் பாதிப்பு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரை காப்பாற்ற மருத்துவர்கள் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த போது அவர் தற்போது உயிரிழந்து இருக்காரு. அதே போல பொதுவுடைமை இயக்கத்துக்கும் டெல்டா மக்களுக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் m Selvaraju மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்தும் இருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.